நம்ம எப்போதும் சொல்ற மாதிரி இந்த தமிழ் மகள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
Thank you.
Hello, தமிழ் மகள் சேனல்லேருந்து உங்களுக்கு ஒரு அருமையான கதம்பபஜ்ஜி. கதம்ப பஜ்ஜினா வெங்காய பஜ்ஜி, அது சொல்லி தரப்போகிறேன். சிம்பிளாக தான், ரொம்ப எல்லாம் வேண்டியில்லை. வீட்டில் உள்ள பொருளை வச்சு செஞ்சுருங்க, கொடுங்க. சாயங்காலத்தில் ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணலாம். 3 வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் இஞ்சி, 2 பச்சை மிளகா, அவ்வளோதான். இதுதான் சாமானே. கொஞ்சோண்டு மிளகாத்தூள், உப்பு, ஆப்ப சோடாப்பு போடணும். நான் எப்படி கலக்கிறேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. தேவையான பொருள் இதில் 3 வெங்காயத்தை ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி, இஞ்சி எல்லாத்தையும் சீக்கிரம் குயிக்காக செய்யலாம். ஒரு கப்பு கடல மாவு இந்த அளவு போட்டுக்கோங்க. இதிலே ஒரு அரை கப்பு அரிசி மாவு, இந்த அளவு அரை கப்பு. ஒரு கப்பு கடல மாவு போட்டோன்னா அரை கப்பு அரிசி மாவு. இதில் கொஞ்சோண்டு கொஞ்சமாக போட்டுங்க, உப்பு ரொம்ப போடாதீங்க. இந்த அளவு உப்பு போதும் போதும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்கு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, ஆப்ப சோடாப்பு, இந்த நாம் யூஸ் பண்ணுவோம்ல சமையலுக்கு அந்த சோடாப்பு, அவ்வளோதான். எல்லாம் கலந்துக்கங்க. சுவையான கதம்பபஜ்ஜி. கலர் வேணால் கொஞ்சம் கேசரி போட்டுக்கலாம். கலர் வேண்டாங்கிறவங்க போட வேணாம். நான் உங்களுக்கு கலர் கொஞ்சம் போட்டு காட்டுறேன், நல்லாயிருக்கும் கலராக. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால் இதெல்லாம் திக்காக பிசைஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு எதுவுமே தண்ணி ஊற்றாமல் பெசரிக்கங்க. பெசரிக்கிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி ஊற்றி பிசைஞ்சு காட்டுறேன். கொஞ்சோண்டு கேசரி போடுறேன். தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. எப்படி பிசைகிறதுன்னு காட்டுறேன். எண்ணெய் காய வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி போகணும் பண்ணுறேன். ஒரு கப்பு மாவுக்கே நிறைய போடலாம். ஒரு 10 இப்படி ஒரு 6-7 பேர் சாப்பிட்லாம் வீட்டில். சாயங்காலத்தில் ஸ்நாக்ஸ் பண்ணி ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. கட்டியாக இருக்குது. அந்த உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது நான் போட்ட அளவு கரெக்டாக இருக்கும். 3 வெங்காயம் வெட்டிக்கங்க. அந்த சின்ன கப்பால் ஒரு கப்பு கடல மாவு, அது எப்படி ஒரு 150 இருக்கும். அதாலே அரை கப்பு அரிசி மாவு. ஒரு கப்புக்கு அரை கப்பு அரிசி மாவு. கொஞ்சம் மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, எல்லாம் போட்டுங்க. போட்டு எண்ணெய் காஞ்சிச்சு. நான் மாவு செஞ்சு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பசைஞ்சுக்குங்க. ரொம்ப தண்ணியாக பசைஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது, தண்ணி குடிச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாயங்காலத்தில் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். குயிக்காக போடலாம். கொஞ்சோண்டு மாவு கொடுத்தோன்னா எடுத்து ஒரு வெங்காயத்தை வெட்டினோமா கதம்பபஜ்ஜி இது வெந்துருச்சுன்னா அந்த நுரையாக அப்படியே அடங்கிடும். அது வெந்துருச்சுன்னா அப்போ தான் அர்த்தம். போட்டோன்னே நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அங்கே போட்டு நல்லா கொஞ்சம் சவக்க எடுத்துருங்க. கொஞ்சம் பொன்னிறமாக எடுங்க, ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. எண்ணெய் நல்லா சுற்றிலே வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு கொஞ்சம் நிமிஷம் அந்த எண்ணெய் வந்து கொதியெல்லாம் அடங்கிரும். அடங்கிடுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், கதம்பபஜ்ஜி ரெடி. வெங்காய பஜ்ஜின்னு சொல்லலாம், கதம்ப பஜ்ஜின்னு சொல்லலாம். இது பவுலில் வச்சுக்கோங்க. காட்டுறேன், இன்னொரு தடவை போட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, கிள்ளி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. கேப் இல்லாமல் போட்டுருங்க சட்டி ஃபுல்லாகவே. கதம்பபஜ்ஜி பார்க்கவே ஆசையாக இருக்கா? இப்போயே செஞ்சு சாப்பிடணும் போல் இருக்கா? இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இப்போ எடுத்து காட்டிட்டேன். இது செஞ்சு சாப்பிடுங்க வீட்டில். மழை காலத்துக்கு குளிருக்கு நல்லா செஞ்சுட்டு டீயை போட்டு, இல்லை சாம்பார் தொட்டு இருந்தாலும் சாம்பார் தொட்டு சாப்பிட்லாம். சட்னி வச்சா சட்னி தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், இது பவுலில் போடுறேன். கலகலன்னு இருக்கா? அதை வச்சு ரெடி. சாப்பிட்டுட்டு கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம்.